Rajinikanth இற்கும் நடிகரல்லாத Rajinikanth இற்கும் ஏதேனும் வேறுபாடு உண்டா என்று கேட்டேன். அதிகப்படியான வித்தியாசங்கள் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. வேகமாக படத்திலும் பேசுவேன், நிஜ வாழ்விலும் அதே வேகம்தான். நடையிலும் அதே மாதிரிதான். டைரக்டர் பால்சந்தர் அவர்கள் கூட வேகமாக பேசுவது உனக்குள்ள சிறப்பம்சமாக இருக்கட்டும் என்று பலமுறை கூறியிருக்கிறார். எனது கதாபாத்திரங்களில் காணப்படும் மூர்க்கத்தனம் என்னிடத்திலும் உண்டு. உங்களைப் பற்றி வெளிவரும் விமர்சனத்தை குறித்து என்ன சொல்ல நினைக்கிறீர்கள்? நடிகன் என்ற அளவில் என்னை விமர்சிப்பதை நான் வரவேற்கிறேன். தனி மனிதன் என்கின்ற நிலையில் நான் குடிக்கிறேன் என்றோ ஆடிப்பாடுகிறேன் என்றோ பிறர் விமர்சிப்பதை அநாகரிகம் என்றுதான் கூறுவேன். வேண்டுமென்றே ர ஒரு படக்குறைபாடுகளை பூதாகாரப்படுத்துவதை என்னால் ஏற்றுக்க முடியவில்லை. அதே நேரத்தில் அதன் சிறப்பையும் சொல்ல பலர் மறந்துவிடுகிறார்கள். தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை விமர்சனத்தில் காண்பிக்கக்கூடாது. அண்மையில் வெளிவந்த தில்லுமுல்லு படத்தை பற்றிய விமர்சனங்களை படித்தேன். ஆக்ஷன் படங்களில் நடித்துக் கொண்டிருக்கிற எனக்கு தில்லு முல்லு படத்தில் கிடைத்த கதாபாத்திரம் முற்றிலும் புதுமை மிக்கது. நகைச்சுவையானது. அந்த கதாபாத்திரத்தின் தன்மையை மறந்து பலர் என்னை குறை கூறி எழுதியிருந்தனர். புதிதாக ஒரு முயற்சியில் ஈடுபடுகின்ற கலைஞரை உற்சாகப்படுத்தினால்தான் அடுத்தடுத்து மாறுபட்ட கேரக்டர்களில் நடிக்க வேண்டுமென்ற உற்சாகம் பிறக்கும். புதிய முயற்சிகளில் ஈடுபட வைக்கின்ற அளவில் விமர்சனம் இருந்தால் அனைவருக்கும் நன்மை பயக்கும் என்றார் Rajinikanth. நீங்களும் kamalhaasan உம் இணைந்து நடிப்பதில்லை என்று முடிவு செய்திருப்பதேன்? நானும் kamalhaasan உம் பதினாறு வயதினிலே, ஆடுபுலி ஆட்டம், இளமை ஊஞ்சலாடுகிறது, நினைத்தாலே இனிக்கும் ஆகிய படங்களில் இணைந்து நடித்தோம். இதற்குப் பிறகு பல தயாரிப்பாளர்கள் எங்கள் இருவரையும் வைத்து படமெடுக்க முன்வந்தனர். அதில் பெரும்பாலும் பணம் பண்ணும் நோக்கமே தலை தூக்கி நின்றது. எனவேதான் நாங்கள் இருவருமே இணைந்து நடிப்பதில்லை முடிவுக்கு வந்தோம். ஹிந்தி படங்களைப் போன்று முன்னணி நட்சத்திரங்கள் பலர் இணைந்து நடிப்பதை வேர்க்கிறீர்களா? தமிழில் மாதிரி தயாராகும் படத்தில் நடிப்பீர்களா? பல நட்சத்திரங்கள் ஒரே படத்தில் நடிப்பதை நான் விரும்புகிறேன். இங்கே நடிகர்களை ஒப்பந்தம் செய்த பின்னர்தான் கதையைத் தேடி அலைகிறார்கள். என்னைப் பொறுத்தவரை சிறப்பான கேரக்டர் கிடைத்தால் மற்ற முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடிக்க தயங்க மாட்டேன். நீங்கள் முன்பு குறிப்பிட்டதைப் போல மல்டி ஸ்டார் காஸ்ட் படம் ஏதேனும் வந்தால் நானும் kamalhaasan உம் நிச்சயமாக நடிப்போம். கதாபாத்திரங்கள் எங்களுக்கு பிடித்திருக்க வேண்டும். ஒரு நடிகனுடைய திருப்தியே அவனுடைய ரசிகர்களை திருப்திப்படுத்துவதில்தான் இருக்கிறது. ரசிகர்கள் எதைச் சொன்னால் வரவேற்கிறார்கள் என்பதை ஓரளவுக்கு கணிக்கக்கூடியவர்கள் படங்களில் நடித்து வருகிறேன்.
தற்போது நடித்துக் கொண்டிருக்கின்ற படங்கள் என்னென்ன? புதிதாக ஒப்பந்தமாகி இருக்கும் படங்கள் எவை? நெற்றிக்கண், கர்ஜனை, இராணுவ வீரன் ஆகிய படங்களில் தற்போது நடித்துக் கொண்டிருக்கிறேன். ராமாநாயுடு தயாரிக்கும் படத்திலும் தேவர் பிலிம்ஸ் படத்திலும் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறேன். டைரக்டர் பாரதி ராஜா, மகேந்திரன் தயாரிக்கும் படங்களில் நடிப்பது குறித்து பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது என்றார் Rajinikanth. திரையிலே நடிக்கின்ற ரஜினிகாந்திற்கும் நேரிலே சந்திக்கின்ற ரஜினிகாந்திற்கும் உள்ள ஒரே வித்தியாசம் திரையிலே நடிப்பதைப் போல நேரிலும் நடிக்காததுதான். படங்களின் எண்ணிக்கையை பெருக்கிட ஒரு சிலர் பாசாங்கு செய்வர். ஆனால் ரஜினிகாந்தை பொறுத்தவரையில் படங்களின் எண்ணிக்கையை அதிகமில்லாமல் பார்த்துக் கொள்வதிலேயே கவனமாக இருக்கிறார். அறிமுகமான நான்கு ஆண்டுகளுக்குள்ளாகவே நட்சத்திர அந்தஸ்திற்கு உயர்ந்துவிட்ட Rajinikanth தொடர்ந்து அதை தக்க வைத்துக் கொள்வார் என்று எதிர்பார்க்கலாம். மதுரை தங்கம்.